Welcome to Selfcare Tamil YouTube channel. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவாக வந்துட்டு சிறுநீரகல் பிரச்சனை வந்தது அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்போம். அதை வந்து நம்ம இயற்கை முறையில் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். ஸோ பொதுவாக நமக்கு சிறுநீர்கள் எப்படி ஏற்படும் அப்படின்னா, நம்மளோட யூரின் போகக்கூடிய அந்த பாதையில வந்துட்டு உப்பு வந்து அதிகமாக படிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து சிறு சிறு கற்களாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். அது மாதிரி மாற ஆரம்பிச்சுன்னா நமக்கு வந்துட்டு நிறைய சைடு எஃபெக்ட் அறிகுறிகள்லாம் தென்படும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்னா, நமக்கு வந்து இடுப்பு வலி அதிகமாக ஏற்படுறது, அதே மாதிரி அல்லையில வந்து அதிகமாக வலி ஏற்படுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இதை வந்து நம்ம இயற்கை முறையிலேயே சரி பண்ணக்கூடிய நிறைய மூலிகைகள்லாம் நமக்கு இருக்கு. அதுல ஒண்ணுதான் வந்துட்டு பெருநெருஞ்சி. இந்த பெருநெருஞ்சியோட பண்புகள், அதோட பயன்கள், இது எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கறத வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு வீடியோல பதிவிட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்க ஒன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதோட லிங்க் இருக்கு, நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவா வந்துட்டு பெருநெருஞ்சி அப்படின்னாவே நமக்கு வந்துட்டு இந்த மாதிரிதான் இருக்கும். இதோட இலைகள் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதோட காய் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு முள் முள் மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து பழுத்து கருப்பா வந்துட்டு இதோட விதை வந்து விழுக ஆரம்பிக்கும். இதுதான் இதோட பெருநெருஞ்சி. இதை பயன்படுத்தி நம்மளோட சிறுநீர்களை வந்து இயற்கை முறையில எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவா வந்து பெருநெருஞ்சியில வந்துட்டு வளவளப்பு தன்மை அதிகமா இருக்கும். இதை தண்ணியில நீங்க விட்டீங்கன்னாவே வந்துட்டு கொஞ்ச நேரம் வாஷ் பண்ணீங்க அப்படின்னாவே இந்த மாதிரி வளவளன்னு வந்துடும். நீங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோல. இதை வந்து தண்ணியில விட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு இதோட இலைகளை மட்டும் பறிச்சு மிக்சியில வந்துட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இலைகளை மட்டும் தனித்தனியா பறிச்சுக்கலாம். நல்லா வந்து தண்ணியில வாஷ் பண்ணிருங்க. வாஷ் பண்ணிட்டு இதோட இலைகளை மட்டும் நம்ம தனித்தனியா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரத்துல வந்துட்டு இந்த மாதிரி 2 கிளாஸ் தண்ணி வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஊத்துனதுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து பெருநெருஞ்சி வந்து நல்லா வந்து இலையில வந்துட்டு தண்ணியை பொறிச்சு அரைச்சி வச்சிருக்கு. இதை வந்துட்டு இதோட தண்ணியோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வலுவழுப்பு தன்மையோடு இருக்கும். ஆட் பண்ணிட்டு இந்த தண்ணி வந்துட்டு 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணியை சுருங்குற வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விடுறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இலையில இருக்கக்கூடிய எல்லா சாறுமே வந்துட்டு தண்ணியில் நல்லா இறங்கிருச்சு. இதை அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ஃபில்டர் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் காலையில் வந்து வெறும் வயிற்றுல வந்துட்டு ப்ரஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து குடிச்சிருங்க. இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து குடிச்சாலும் சரி, சில பேத்துக்கு வந்து 2 நாளில் வந்து கல் தானாகவே வெளியே வந்துடும். பெரிய கல்லாக இருந்தது அப்படின்னா 2லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் எடுத்துக்கும். நீங்கள் வந்து தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீர்கல் பிரச்சனையே திரும்ப வராது. அதே மாதிரி வந்து சிறுநீர்கல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனடியாக வந்துட்டு அது வந்துட்டு நம்மளோட யூரின்ல வந்து அடிச்சுட்டு வந்துடும். இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
இது வரைக்கும் எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா நாங்கள் ஃபர்தர் அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.